இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபையானது பொதுக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றது. இந்த நாள் ஆண்டவர் இறை வார்த்தையை பற்றி பேசுகின்ற ஒரு நாளாக எடுத்துக்கொள்ளலாம். இறை வார்த்தையின் மீது கொண்டிருக்கிற தாகத்தையும் இறை வார்த்தையின் மீது கொண்டிருக்கிற அந்த வாஞ்சையையும் அதிகப்படுத்தி கொண்டு, அதன் நிமித்தமாக நமது வாழ்விலும் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் இந்த உலகத்தில் பயணிக்க ஆசைப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டுமாய் கடவுள் இந்த நாளில் ஆசி கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையை வாழ்வாக்குகின்ற ஒரு பிள்ளைகளாக இந்த உலகத்தில் பயணிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் இயேசுவை பற்றி இன்று வாசியை கேட்டோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் நான்கு இறை வார்த்தை பதினாறிலே, இயேசு தாம் உலர் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். ஆண்டவர் இயேசுவுக்குன்னு ஒரு வழக்கம் இருந்தது. அது என்ன வழக்கம் அப்படின்னா, இறை வார்த்தை வாசிக்கின்ற ஒரு பழக்கம் இருந்தது. அந்த தொழுகை கூடத்திற்கு செல்வதும், அங்கு இறை வார்த்தை வாசிப்பதும், இறை வார்த்தையை எப்பொழுதும் மக்களுக்கு எடுத்துரைப்பதும், இப்படிப்பட்ட ஒரு வழக்கம் அவருக்குள்ளாக இருந்து கொண்டே இருந்தது. இறை வார்த்தையின் மீது கொண்டுகின்ற ஒரு ஆசை, வாஞ்சை, இதை அவரை உந்தி தள்ளி கொண்டே இருந்தது. இது எப்படி அவருக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த கலிலேயாவுக்கு வருவதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார் அப்படின்னு விவிலியம் சொல்லுது. அதன் பிறகுதான் அந்த கலிலேய பணியில தான் ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவராக அப்படியே அந்த பணியை ஆரம்பிக்கின்ற போது ஆண்டவர் இயேசு மிக வல்லமை படைத்தவராக, ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது என்ற அந்த எசாயாவின் சுருளிடை எடுத்து வாசித்து மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு பண்பை இன்று பார்க்க முடியும். ஒரு வழக்கமாக இறை வார்த்தை வாசிப்பது என்பது அவருடைய வழக்கமாக, அவருடைய பழக்கமாக அது மாறி போயிருச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில யோசித்துக்கிறோங்களே, இது இறை வார்த்தை வாசிக்கிறது நமக்குள்ள ஒரு வழக்கமா இருக்குதா அப்படின்னு கேட்டா ரொம்ப யோசிக்கணும். இல்ல ஃபாதர் வாசி போனாங்க, இறை வார்த்தை பங்குல வாசிக்கும் போது, கோயிலில் வாசிக்கும் போது நான் வாசிப்போம், அப்புறம் அன்பியத்தில் என்னைக்காவது வாசித்தாங்கன்னா வாசிப்போம். அப்படிதான் நம்மளுடைய அது வந்து இறை வார்த்தையை வாசிக்கிறது அப்படின்றது ஒரு பழக்கமா நம்முடைய ஒரு கேரக்டரா ஹேபிட்டா அது வந்து மாறுதா அப்படின்னு சொன்னா நமக்குள்ள இல்லை. ஒரு சிலர் இறை வார்த்தையை வந்து சும்மா அட்ராண்டமா பெரட்டணும்னு விவிலியத்தை பெரட்டி இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னு வாசிப்போம். அப்படி இல்லை. இறை வார்த்தையை வாசிக்கிறது வந்து தொடர்ச்சியாக ஆண்டவருடைய வார்த்தையை உள்ளுணர்ந்து பொருளுணர்ந்து அதை வாசிக்கிற ஒரு பழக்கத்தை நாம் எப்பொழுது பெற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது உண்மையாகவே ஒரு நிறைந்த ஆசிரியர் இந்த நாளில் நாம் கண்டிப்பாக பெற முடியும். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் நெகேமியா புத்தகத்திலே அதிகாரம் எட்டு இறைவார்த்தை இரண்டிலே எஸ்ரா வந்து குரு எஸ்ரா ஆடவர் பெண்டீர் புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் உள்ள சிறுவர் அனைவருக்கும் சபை முன்பாக திருநூலை கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு வாசிக்கிறதுக்காக கொண்டு வந்தார். அந்த திருநூலை அவரும் கொண்டு வரார். ஆண்டவர் இயேசு இந்த சுருள சுருளடை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். இன்று எஸ்ரா வந்து குருவாகிய எஸ்ரா வந்து எல்லா மக்களுக்கு முன்பாக திருநூலை கொண்டு வந்து வாசிக்க எழுந்தார். அப்படி வாசிக்க எழுந்தது சும்மா இல்ல, ரொம்ப நேரமா காலை முதல் நண்பகல் வரை ஆடவர்கள் அத்தனை பேரும் புரிந்து கொள்ளுகின்ற சிறுவர்களும் அங்கு இருந்து அவர்களுக்கு முன்பாக உரக்க வாசித்துக் கொண்டிருந்தார். மக்கள் அந்த திருநூலுக்கு செவி கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. வாசிக்கிறத செவி கொடுக்கிறத மக்கள் அவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க. எப்ப காலையிலிருந்து நண்பகல் வர அவ்வளவு ஆர்வமா கேட்கக்கூடிய மக்களா இருந்தாங்க. இறை வார்த்தையின் மீது தாகம் கொள்ளக்கூடிய மக்களா இருந்தாங்க. இறை வார்த்தையை கேட்கறதுல ஆர்வம் கொண்டு அதன் நிமித்தமாக வாழ்வை மாற்றிக்கொள்ளுகிற மக்களாக அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எஸ்ரா ஒரு மேடை தயாரித்து அதன் மேல நின்று கொண்டு இறை வார்த்தையை வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா மக்களும் அவரை ஏறெடுத்து பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. எஸ்ரா மாபெரும் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்தி எல்லாருக்கும் நாள போற்றிய போது அந்த மக்கள் எல்லாரும் முகம் குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள். இறைவார்த்தைக்கு அஞ்சலி செலுத்தினார்கள், இறைவார்த்தைக்கு தொழுதார்கள், இறைவார்த்தையை ஆராதித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு முகம் குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள் இறைவார்த்தைக்காகத்தான். எஸ்ரா எப்பொழுது திருநூலை மேலெடுத்தாரோ, கடவுளை புகழ்ந்தேத்தினாரோ, அப்பொழுது எல்லோரும் ஆமேன் ஆமேன் என்று சொல்லி ஆண்டவரை முகம் குப்புற விழுந்து தொழுதார்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம இறை வார்த்தையை நம்ம வீட்டுல பிரசனப்படுத்தப்படுதான். இறை வார்த்தைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஒரு சில வீடுகளில் போனா இறை வார்த்தையை திறந்திருக்கும், பக்கத்துல மெழுகுதிரி வச்சிருப்பாங்க, அல்லது இப்படிலாம் வந்து சிம்பாலிக்கா வச்சு இறை வார்த்தையின் மீது கொண்டிருக்கிற ஒரு ஆசை பற்று அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பதாக நம்புகிறாங்க. இறைவார்த்தை அன்னைக்கு என்ன இறைவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறாங்க. அந்த இறைவார்த்தையின்படி எனக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டு பயணிக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கிறதுலாம் உண்டு. ஆனா நம்ம வாழ்க்கையில இந்த இறை வார்த்தையின் மீது கொண்டிருக்கிற அந்த பற்று ஆர்வம் இன்னைக்கு நாம இல்லத்துல பிரசனப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த இறைவார்த்தை நம் வாழ்விலும் ஒரு பிரசன்னமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அந்த இறைவார்த்தையை எந்த அளவுக்கு நாம் பிரசன்னப்படுத்தி பார்க்கிறோம்? அதே நெகேமியா எட்டாவது வசனத்துல பார்த்தோம்னா, எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல மக்கள் புரியும்படி தெளிவாகவும் பொருளோடும் கடவுளின் திருச்சட்டத்தை உரக்க வாசித்தார் எஸ்ரா. அவர்கள் அதனால் மக்கள் வாசிக்கப்பட்டதன் பொருளை உணர்ந்து புரிந்து கொண்டார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. இறை வார்த்தையை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு இன்னைக்கு நாமளும் வாசிக்கிறோமா? எஸ்ரா வாசித்தாங்கன்னா அந்த மக்கள் அத்தனை பேரும் புரிந்து கொண்டாங்க. நாமளும் வாசிக்கிற ஒரு சில நேரத்துல கடமைக்காக ஒரு ரீட் பண்ணிட்டு ஜஸ்ட் ரீட் பண்ணுவோம் அப்படின்னு ரீட் பண்றோம். ரீட் பண்ணிட்டு அப்படியே விட்டுறோம். அந்த வார்த்தைக்கும் எனக்கும் என்ன புரிஞ்சு, என்ன எனக்கு என்ன விளங்குச்சு அந்த அளவுக்கு தெரியல நமக்கு பல நேரத்துல.
இறைவார்த்தை எனக்கு என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதை தெளிவா எத்தனை உணர்ந்து கொண்டேன், என் வாழ்க்கையோடு அனுபவத்தோடு என் வாழ்க்கை கஷ்ட நஷ்டங்களோடு அதை உரசி பார்க்கிற ஒரு அனுபவம்லாம் நமக்குள்ள இல்லை. அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். என் வாழ்க்கை அனுபவத்தோடு புரிந்து கொள்ள வேண்டும் இறைவார்த்தை. இறைவார்த்தை சும்மா தியானிக்கிறேன் கேட்கிறேன் அப்படின்றதோட மட்டும் விட்டுவிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பெரிய மாற்றத்தை எனக்குள்ளாக அது கொண்டு வந்து விடாது. அந்த இறைவார்த்தை எனக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னா அதை புரிந்து கொள்வது, என் வாழ்க்கை அனுபவத்தோடு புரிந்து கொள்வது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதைத்தான் இன்று எஸ்ரா மிக தெளிவாக நெகேமியா புத்தகத்திலே வாசிக்க முடியும். அந்த இறைவார்த்தையை கேட்ட உடனடியாக ஒன்பதாவது வசனத்துல சொல்லுது, எஸ்ரா வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை புரிந்து கொண்டாங்க, கேட்டாங்க, அதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்ட அவர்கள் மக்கள் அனைவரும் திருச்சட்டத்தின் சொற்களை கேட்டதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. பாருங்களேன், இறைவார்த்தை தான் அனுபவத்தோடு, வாழ்க்கை அனுபவத்தோடு உரசி பார்த்து இறைவார்த்தையை புரிந்து கொள்கிற போது அப்ப உண்மையாகவே ஒரு கண்ணீர் வரும். உண்மையாகவே தன் வாழ்க்கையில ச்சே, அந்த இறைவார்த்தையோட நான் இல்லை போலையே, இந்த இறைவார்த்தை சொல்றது மாதிரி நடக்கல போலையே, இந்த இறைவார்த்தை அனுபவம் எனக்குள்ள இல்லை போலையே, இந்த இறைவார்த்தை சொல்ற வாழ்க்கை முறை என்கிட்ட வாழலையே, நான் அப்படி இல்லையே, இது வரைக்கும் அப்படி பயணிக்கலையே அப்படின்னு உள்ளம் குத்தப்பட்டவர்களாக அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். உள்ளத்தில் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று அன்னை மரியாளுக்கு சொல்லப்பட்டது. இவர்களுக்கும் இந்த இறைவார்த்தையின் வாள் ஊடுருவி பாய்ந்தது. அவர்கள் வாழ்வில் ஒரு வித மாற்றத்தை ஏற்படுத்தியது. ச்சே, நான் இல்ல தவறு பண்றேன், ஏதோ செய்யறேன், இறைவார்த்தை எனக்கு கடவுளுடைய வார்த்தைப்படி இல்ல, கடவுளுடைய அன்புப்படி இல்ல, கடவுளுடைய கட்டளைப்படி இல்ல, கடவுள் விரும்புகிற நேசிக்கிற அந்த வார்த்தையின்படி நான் அந்த உலகத்துல பயணிக்கல, வாழல, ச்சே நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களை நினைத்து, தங்களுடைய வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. இதைத்தான் இன்று வாசிக்கப்பட்ட முதல் இரண்டாவது வாசகமும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை பதினெண்டு பனிரெண்டு சொல்கிறது. உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறார். நாமும் இந்த உடல் ஒன்றாயிருப்பது போல, என் உடல்ல ஒண்ணு வலிச்சுச்சு அப்படின்னு சொன்னா, கை வலிச்சுன்னா கையில தானே வலிக்குது, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம இருக்கிறது இல்லை. கால் வலிச்சா காலில் தானே வலிக்குது அப்படின்னு இருக்குல்ல, கண்ணு வலிச்சா கண்ணு தானே வலிக்குது, எனக்கு என்ன அப்படின்னு நம்ம இருக்கிறது இல்லை. உடலின் பாகங்கள் ஒண்ணு பாதிக்கப்பட்டா உடல் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுறது போல ஒரு ஃபீலிங் நமக்குள்ள ஏற்படுது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உடல் ஒன்றே உறுப்புகள் பல, ஆனால் உடலின் உறுப்புகள் பலவாய் இருந்தாலும் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கார். நம்ம வாழ்க்கையிலையும் கூட இறை வார்த்தை எனக்குள்ள பாய்கின்ற போது, இறை வார்த்தை எனக்குள்ள செல்லுகின்ற போது, என் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு கஷ்டப்பட்டா கூட, எதை ஏதாவது ஒண்ணு தொய்வடைஞ்சா கூட, என் வாழ்க்கை நடத்தையில், என் வாழ்க்கையின் பாதையில், என் வாழ்க்கையின் திட்டத்தில், என் வாழ்க்கையின் செயல்பாட்டில் ஏதாவது ஒண்ணு குறைவுபட்டா கூட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் குறைவுபடுவதாக நினைத்த மக்கள் அழுதார்கள். அதான் முக்கியம்.
அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அப்ப நம்ம வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு எப்ப ஏற்பட போகிறது? அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அதே கொரிந்தியர் திருமடல் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை பன்னிரண்டு இருபத்தி ஐந்து என்று வாசிக்கப்பட்ட இரண்டாவது வாசகம் சொல்கிறது, உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பும் மற்ற உறுப்புகளின் மீது ஒருவித கவலை கொண்டிருக்க வேண்டும் என்றோம். ஒரு உறுப்பு துன்புற்றால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து துன்புற வேண்டும். ஒரு உறுப்பு பெருமைப்பட்டால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்ச்சியுற வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவின் உடல் குடலில் இருக்கிறீர்கள், ஒன்றாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்படின்னா இன்னைக்கு என் வாழ்க்கையில் என்னுடைய ஒரு உடல், ஒட்டுமொத்த உடல் அப்படின்றது என்னைய மட்டும் பார்க்க மாட்டாங்க, அப்பியரன்ஸை மட்டும் பார்க்க மாட்டாங்க யாரும். அப்பியரன்ஸை மட்டும் பார்க்கறது பார்த்து அப்ரிசியேட் பண்றது இல்லை, ச்சே அழகா இருக்காங்க அப்படி யாரும் யாரையும் பார்த்து யாரும் சொல்றது இல்லை. அவனுடைய கேரக்டரை வச்சு தான் இன்னைக்கு வந்து யாரையும் வந்து அசஸ் பண்றாங்க. பிறரை வந்து எப்படிப்பட்டவங்கன்னு சொல்றது வந்து அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குது, அவங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது, அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க என்றெல்லாம் சொல்லி பார்த்து தான் இன்னைக்கு வந்து ஒரு சிலரை வந்து இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உடலை மட்டும் வைத்துக் கொண்டு யாரும் சொல்றதில்லை. அப்ப கடவுள் என்று நாம் சொல்லுவது கூட இறை வார்த்தை என்னுள் பாய்கிறது என்றால் அந்த இறை வார்த்தை எனக்குள்ளாக மாற்றத்தை கொண்டு, எஸ்ரா எழுந்தபோது இறை வார்த்தையின் மீது வாஞ்சி கொண்டவர்களாக அந்த மக்கள் அதை கேட்டுக்கொண்டும் புரிந்து கொண்டும் அதன் மீது நேரத்தை ஒதுக்கி கொண்டும் அதன் நிமித்தமாக வாழ்வில் அழுது புலம்பி தன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தாக்கம் இருந்துச்சு. அதே போல உடலாகிய நானும் கூட, என் உடல் என்பது வெறும் அப்பியரன்ஸ் மட்டும் இல்லை, என்னோடு சேர்ந்த கேரக்டர்ஸ் தான், என்னோடு சேர்ந்த பழக்க வழக்கங்கள் தான், என்னோடு சேர்ந்த வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல பாங்கான வாழ்க்கை முறைகளும் தான். அப்ப இது ஒண்ணு பாதிக்கப்பட்டுச்சுன்னா என் உடலே பாதிக்கப்பட்டது போல என் இறை வார்த்தையை கேட்ட நான் வாழ்வில் கலங்க வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் என்னிடம் எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வாசிக்கப்பட்ட வார்த்தை நம் ஆண்டவரில் ஆண்டவரிடமிருந்து கேட்ட அந்த இறை வார்த்தையை போல, ஆவியின் அபிஷேகம் பெற்றவராக அவர் கலிலேயா வந்ததை போல, ஆவியின் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளாக நாமும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் இறை வார்த்தை என் உள்ளத்தை ஊடுருவுகிறதா? இறை வார்த்தையின் மீது மதிப்பு வைத்திருக்கிறேனா? அதை வாசிக்கிறேனா? பொருளுணர்ந்து வாசிக்கிறேனா? அது உள்ளத்தை ஊடுருவுகிறதா? அது என்னில் மாற்றத்தை தருகிறதா? அப்படி மாற்றத்தை தருகிற போது என்னுள்ள அந்த நிலையான மகிழ்ச்சியை என் வாழ்வில் கண்டுகொள்ள முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை வேண்டி இப்பலியிலே சிறப்பாக ஜெபிப்போம், அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, உம் திருப்பாதத்தில் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எஸ்ரா இறை வார்த்தை எடுத்தபோது மக்கள் பொருள் உணர்ந்து அதன் மீது வாஞ்சியாய் தாழ் பணிந்து ஆர்வத்தோடு இறை வார்த்தையை கேட்டு வாழ்வின் மாற்றத்திற்காக சிந்தித்தார்களே, என்று நாங்களும் கூட வாழ்வின் மாற்றத்திற்காக சிந்திக்க எங்களுக்கு அருள் தாரும். இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவராக அதை தன்னுடைய வழக்கமாக பழக்கமாக கொண்டிருந்த ஆண்டவர் இயேசு திருநூல் சூழ சுருளேட்டை எடுத்து வாசித்ததை போல, ஆவியின் அபிஷேகம் பெற்று வாசித்ததை போல நாங்களும் ஆவியின் அபிஷேகம் பெற்று வாசிக்கின்ற பிள்ளைகளாக, அதை எங்கள் வாழ்வில் கடந்து வருகின்ற பிள்ளைகளாக, இந்த உலகத்தில் பயணிக்க ஒரு மாற்றத்தை தேடுகின்ற பிள்ளைகளாக பயணிக்க தேவையான அருளையும் ஆசீரையும் தர வேண்டுமாய் உம் பாதத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.